வணக்கம். அமோகமான துலாம் ராசி அன்பர்களே, அமோகம் எதுக்காக சொன்னோன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் போது, ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறார், ஆட்சி உச்சம் பெறார், ஆறில் ராகு, ஏழில் குரு. இப்போ என்னாகும், எல்லாம் அந்த மூன்று கிரகத்தினுடைய அந்த கூட்டு தயாரிப்பு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆரம்பிச்சிடும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்து கிடைச்சிரும், பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாகிடுறது. அதே மாதிரி இந்த மற்ற விஷயங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் பார்க்கணும். ஆறில் ராகு வரார், என்னாகும், கெட்டவன் கெட்டில் கெட்டில் ராஜாகும். வெளிநாட்டு பயணத்தை உடனே, இதுவரையிலும் பெண்டிங்காக இருந்தது உடனே சரி பண்ணிடுவார். ஏழில் குரு என்ன, இந்த காதல் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இருந்தீங்கன்னா புதிய தொழில்கள் வெற்றி பெறும், வியாபாரம் நல்லா இருக்கும். என்னென்ன தொழில் செய்தீங்களோ தொழிலை மாற்றி செய்து வெற்றி பெறுவீங்க. ஒரே தொழில் செய்வாங்க, அந்த தொழிலை விட்டு புதிய தொழில் ஆரம்பிப்பாங்க, மிகப்பெரிய லாபம் வரும். பணத்தை அள்ளி கொடுப்பார், நிறைய சிறப்பாக இருப்பாங்க. ஏன்னா துலாம் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி மிகப்பெரிய அமோகமான நல்ல வளமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை உங்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்க போகிறார். அதனால் அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு நேராக சிவன் கோயிலில் போய் சிவனை வழிபடுங்கள். முடிந்தால் திருநள்ளாறு போய் நலதீர்த்தத்தில் வழிபட் குளிச்சுட்டு அந்த தர்பேரீஸ்வரரை வணங்கி அதன் பிறகு சனீஸ்வர பகவானை வணங்கிட்டு வாங்க. தர்மங்கள் செய்யுங்க. எவ்வளவு தர்மங்கள் செய்கிறீங்களோ அந்த தர்மங்கள் எல்லாம் உங்களுக்கு பக்க பலகமாக நின்று இந்த கிரகத்தினுடைய தாக்கத்தை குறைத்து கிரக கிரகங்கள் உங்களுக்கு எவ்வளவு நல்லதை கொடுக்க போகிறதோ அந்த நல்லதை இன்னும் அதிகப்படுத்தும். தர்மத்தினுடைய வேலை அதுதான். எவ்வளவு நீங்கள் தர்மம் பண்ணுறீங்களோ அந்த தர்மங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஐந்தில் சனின்னா அவர் கொடுக்க போகிறத பத்து பர்சன்ட் கொடுத்தா முப்பது பர்சன்டாக அதிகமாக கொடுப்பார். இந்த தர்மம் கொடுக்க வைக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருப்பீங்க. இந்த வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். தொழில், வேலை, திருமணம் எல்லாம் நல்லா நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். வணக்கம்.